நேற்று காலையில் நான் ஒரு நாள் வந்து மண்டாடுறது. மண்டாடைக்கு வந்து நேற்று காலை வரை அந்த கீழ் நிலம் இருக்குதானே, அதில் வந்து ஈரத்தன்மையாக இருந்தது.
என் பேர் கார்மலா. நாங்கள் அது என்னன்னு சொல்றதுன்னு தெரியாம இருக்கு. சில பேர் சொல்லினோம் மழை தண்ணின்னு சொல்லினோம்.
என் பேர் தனேஷ். நான் கட்டக்காட்டில் இருந்து முடிச்சேன். இங்கே வந்து முடிச்சிருக்கேன்.
என் பேர் மேரி ஸ்டெல்லா. கட்டக்காடு கப்பலேந்தி மாதா கோயிலுக்கு கல்லறை ஆண்டவர் சிறுவத்தால கால் அவற்றை பாதத்தால
கடந்த இரண்டு தினங்களாக வந்து பேசப்பட்ட விடயம் கட்டக்காடு கப்பலேந்தி மாதா கோயிலில் இயேசுநாதருடைய காலால் வந்து நீர் வருதுன்னு சொல்லி அது பற்றின தகவலை தான் இந்த தினத்தில் வந்து பதிவு செய்ய வந்திருக்கிறேன்.
அதை வந்து பார்த்துட்டு நின்று பார்த்துட்டு அந்த ஆண்டவர்கிட்ட அந்த சின்ன விரலால் சின்ன சின்ன துளியாக தண்ணி வந்துருந்தது. இப்போ பாதர்கிட்ட போய் நான் விஷயத்தை சொல்லி பாதரம் வந்து பார்த்துட்டு உள்ளே எல்லாம் செக் பண்ணி பார்த்துனான். செக் பண்ணி பார்க்க அந்த உள்ளுக்க தண்ணி அப்படி உரியா அறிகுறி இல்லை. அப்புறம் அப்படியே சனமெல்லாம் கேள்விப்பட்டு கேள்விப்பட்டு வந்து இதை பார்த்துருக்கீங்க. பார்த்துட்டு பத்தரையோட அந்த தண்ணி நின்றுட்டுது. அப்புறம் ஒரு ஏழரை அப்படி இருக்கும். நெல்லியடியிலேருந்து ஒரு குடும்பம் கேஸில் வந்து மண்டாட வரைக்கும் திரும்பியும் ஆண்டவர் அந்த ஆணி ஆணிக்கு மேல் பாகத்தால் தண்ணி கூடுதலாக பாய வலிக்கிட்டது. ஒரு ஒன்பதே முக்கால் மட்டும் அந்த தண்ணி பாஞ்சுட்டே இருந்தது, வடிஞ்சு பாஞ்சு நடந்த சம்பவம். ஆவணி பதினைஞ்சாம் தேதி திருவிழா நடக்கும்.
முடிச்சு இந்த மாதா இப்படி நாங்கள் யாழ்ப்பாணம் இப்போ நின்று போட்டு தான் இப்போ நேற்று இரவு தான் வந்தேன். நான் வந்தேன்னு சொன்னாங்க, இப்படி தண்ணி தண்ணி வருதுன்னா வந்து நாங்கள் வந்து அப்புறம் ஒரு பொழுது போன டைம் வந்து மண்டாடிக்கு போனேன். அப்போ ஒன்றும் வேற இல்லை. அப்புறம் ஒரு அரை மணி நேரம் வீட்டை போகிறோம். அதுக்கு அப்புறம் சொல்கிறாங்க தண்ணி தண்ணீர் வருதாம். அது வந்து பார்த்த உடனே இப்போ நாங்கள் மாசிவா தண்ணி இல்லாமல் எடுத்து போட்டு இரவு வந்து எடுத்துனா இப்போ வந்து பார்க்க வந்தேன்னா இப்போ அப்படி ஒன்றும் இல்லை.
நேற்று ஆறு மணிக்கு சொட்டு சொட்டா நீர் வடிஞ்சது. அதே நேரத்தில் மத்தியானத்துல இருந்து ஒரு துளி எடுக்கக்கூடிய மாதிரி வந்தது. இப்போ இரவு பத்து மணி எட்டு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் போத்தல் எடுக்கக்கூடிய மாதிரி ரொம்ப வந்தது. அதை எல்லா மக்களும் பார்த்துட்டு எல்லாரும் வந்து யூடியூப்பு, சக்தி, டான் டிவி, சமூகம் சேனல் எல்லாரும் வந்து பார்வையிட்டு அது ஃபாதர் உறுதிப்படுத்தின பிறகு அதை நாங்கள் எல்லா இடத்துக்கும் அவங்க தெரியப்படுத்தி மாதா ஆண்டவற்ற நீரை எல்லாரும் எடுத்து பயன்பெற்றது.
மழை தண்ணின்னு சொல்லி சொன்னா அது ஏற்கனவே வடிஞ்சிருக்கணும். மற்ற மழை தண்ணி வந்து இப்போ வெயில் அரைச்ச கால பகுதிக்கு அது எப்பயோ வடிஞ்சிருக்கும். அப்படி நாங்கள் சிறுவன் கொழுவின நாளைக்கு இன்னுமே அதை நாங்கள் காண இல்லை. இப்ப வந்து காலமை நான் ஆறு மணிக்கு கடற்கரைக்கு வரைக்க சின்னி விரலால தண்ணி சிந்தினது. அப்ப நாங்கள் பார்த்து தொட்டு கும்பிட்டுட்டு வந்து நாங்கள் திரும்ப மதியம் பெரிய விரலால தண்ணி சிந்தினது. பிறகு அதுக்கு பிறகு இல்லை.
பிறகு இரவு ஒரு பதினொன்றரை இருக்கும் பார்க்க சொல்லிச்சினோம் தண்ணி வருதாமன்னு சொல்லி. நாங்கள் போய் பார்க்க தண்ணி வந்து முடிஞ்சுது. பைப்பால போன மாதிரி தான் தண்ணி போனது. ஒரு கொஞ்ச நேரத்துக்கு போனது. பிறகு சரி நின்றுட்டு என்னடா இடியாலாம் தண்ணி வந்திருக்குது. இப்ப எங்களுக்கு இது என்னன்னு சொல்றது, அதிசயமாயும் இருக்கு, புதுமையன்றும் நாங்கள் சொல்றோம். அதை அப்படி நடுக்கலம் அப்படி நடக்கிறது தானே எங்களுக்கு. அப்படி நடக்கிறபடியா அவைய எல்லாரும் பயப்படினும் தான். தண்ணி வாரபடியா கடலால் என்ன மரத்தம் பெறதோ தெரியாதுன்னு பயப்படினும். எங்களை முதலும் கடலால நேரத்தம் வந்தது. அப்ப அதால கடலால் என்ன மரத்தம் பெறதோ தெரியாண்டு பயப்படி.